Welcome to our channel. CSK 2025 அடிமேலே அடியாக வாங்கிட்டு இருந்தது 2025 பொறுத்த வரைக்குமே. அது மட்டும் இல்லாமல் மைக் ஹசி அவர்கள் தன்னுடைய பயிற்சியாளர், csk பயிற்சியாளர் ஒரு பேட்டியில் ஒன்று சொன்னதாவது, எங்களுடைய மூத்த வீரர்கள் இன்னும் நல்ல cricket ஆடும் திறன் அவங்க கிட்ட இருக்குதுன்னு நான் நம்புகிறோம். கடந்த சீசன்களில் பார்க்கும்போது ரஹானே, வாட்சன்கிற மாதிரி பல பேர் சென்னைக்காக சிறப்பாக ஆடி இருக்கிறாங்க. இனி வரும் தொடரில், இனி வரும் ஆட்டங்களில் சிறப்பாக விளையாடி பிளே ஆஃபுக்கு கொண்டுட்டு போக நான் நம்புகிறோம். ஒருவேளை முடியாத பட்சத்தில் இளம் வீரர்களுக்கு நாங்கள் வாய்ப்பு அளிப்போம். ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் நாங்கள் சொல்லிக்கிறோம், நாங்கள் பிளே ஆஃப் முடிந்து விட்டது அப்படிங்கிற மாதிரி நாங்கள் வெளில குடியெல்லாம் காட்டலை, அது வரைக்கும் நாங்கள் களத்தில் நின்று போராடுவோம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு. மேலும் கலீல் அகமது, இதுவரை நாங்கள் வீழ்ந்ததாக கிடப்போம், நிச்சயம் நாங்கள் எழுவோம், கம்பேக் கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான தன்னம்பிக்கையான கருத்துக்களை csk வசம் சொல்லியிருக்கிறாரு. மேலும் shewag அவர்கள் கடுமையான விமர்சனத்தை சொல்லியிருக்கிறாரு. அதுவும் dhoni மீது ரொம்ப கடுமையான விமர்சனத்தில் இருக்கிறாருன்னே சொல்லலாம். சென்னை 10 ஓவரில் கொல்கத்தா வந்து பீட் பண்ணிருச்சு. 10.1 ஓவரில் வந்து 100 ரன்னை சேஸ் பண்ணிருச்சு. ஒருவேளை நீ csk இன்னும் கொஞ்சம் dhoni முன்னாடி இறங்கியிருந்தா இன்னும் 20 ரன்களை கூடுதலாக அடிச்சிருந்திருப்பாரு. அதுக்கு என்ன ஒரு 20 ரன்னை கொல்கத்தா அடிக்கிறதுக்கு இன்னும் சில ஓவர்கள் தேவைப்பட்டிருக்கும். அந்த ஓவரை அடிச்சு முடிச்சிட்டு இருப்பாங்க. இப்போ நான் பேட்டி கொடுக்குற விமர்சனம் கூட இன்னொரு அரை மணி நேரம் தான் தள்ளி போயிருந்திருக்கலாமே தவிர தோனினால அந்த மேட்ச் வின் பண்ண வைக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி அவனோட கடுமையான குற்றச்சாட்டை shewag வச்சுக்கிட்டு இருக்கிறாரு. இது ஆரம்ப கட்டத்திலேருந்தே shewag கடுமையான குற்றச்சாட்டை வைக்கிறாருங்கிறது ஒரு குறிப்பிடத்தக்கக்கூடிய விஷயமும். மைக்கேல் கிளார்க்கு தோனியை பற்றி சொன்னது என்னன்னா வந்து, dhoni அவர்கள் சம்பளத்துக்காக cricket விளையாடல, அவர்களுடைய ரசிகர்களுக்காக, ரசிகரை உற்சாகப்படுத்துறதுக்காக விளையாடுறாரு. கண்டிப்பாக அவருடைய விக்கெட் கீப்பிங்க்கு இன்னும் 10 மடங்கு சம்பளம் கொடுத்தா கூட போதாது, அவர் ரசிகர்களுக்காக விளையாட போற்றக்கூடிய ஒரு தலைவர் அப்படிங்கிற மாதிரி மைக் ஹசி அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. Until tata, bye bye.